இருந்தாலும் எங்க ஊர் கொள்ளிடாத்து தண்ணியில் அலசிக்கிறோம் நல்லா ஒரு தடவை. நண்பர்களே பாருங்க, செம்மையா பிசைஞ்சாச்சு. நம்ம போட்டோமா நிறைய போட்டுருவோமா, என்ன பண்றது? ஐயோ நாக்கில் எச்சி போடுறது. போடுவோமா போடுவோமா சாப்பிடுவோம். தான் காளான் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க காளான்.
இதை பாருங்க. ஓகே,
ம் வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம இங்க என்ன செய்யுது என்ன சொல்றதுனே தெரியல. இன்னைக்கு வந்து ரோட் சைடு காளான் செய்ய போறோங்க. காளான்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுவும் பாத்தீங்கன்னா ரோட் சைடு காளானை பாத்தீங்கன்னா ரோட்டு ஓரமா தான் இன்னைக்கு செய்யணும் போல இருக்கு. ஏன்னா இந்த இடம் ஃபுல்லு பாத்தீங்கன்னா வெறும் வெள்ளமா இருக்குது. மழையில் நனைஞ்சு வேற குளிர் தாங்கலைங்க வேற. அதான் கெத்தமா இன்னைக்கு ரோட் சைடு காளான் செஞ்சு அது ரோட்லயே நின்று செஞ்சு இன்னைக்கு செம்மையா சாப்பிட போறாங்க. நம்ம ரெண்டு கப்பு காளான் வாங்கி வச்சிருக்கோம்.
செம்மையா சாப்பிடலாம் வாங்க.
வேற லெவல்ல இன்னைக்கு செஞ்சு செம்மையா சாப்பிட போறோம். போயிட்டு சமைச்சு சாப்பிடலாமா காளானே?
ஆ சாப்பிடலாம் வா. ஒரே ஒரே தண்ணியா இருக்கு, என்ன பண்ணலாம்?
வெறும்லாம் நனைஞ்சு போயிடுச்சு.
ஆ
அதனால எங்க ஆத்தா ஒரு இந்த ஸ்டவ் அடுப்பு வச்சிருந்தாங்க.
ஆ
அதை அப்படியே திருட்டுத்தனமா தூக்கிட்டு வந்து அதாவது ஒரு முட்டை இருக்குது, அது மேல வச்சுதான் சமைக்கலான்னு பா பாக்குறேன்.
எங்கயா? ஆ டார்லிங், ஒரே அலை பெய்யுது, என்ன பண்ணலாம்?
எப்படி இருக்குன்னு தெரியல. போய் அந்த இடத்த முதல்ல பார்த்துட்டு வருவோம். மழை வேற தூத்த தூறிக்கிட்டு தான் இருக்கு.
ஆ
என்ன பண்றது, நம்ம கொடையை பிடிச்சிட்டா அப்படியே குனிஞ்சிட்டா சமைக்கணும் போல இருக்கு.
அப்படியா?
வேற வழி இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா காளான் வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வச்சாச்சு.
ஆ
இருந்தாலும் நம்ம நல்லா போட்டு சுத்தம் பண்ணணும். அப்பதான் உள்ள அழுக்கெல்லாம் போயிடும். அது
செம்மலாண்டாப்பா.
நண்பர்களே பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து காளானை மட்டும் நம்ம போட்டு காளான் செய்ய போறது இல்லை. அதுக்கு ஒரு முட்டைகோஸ் வேற வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்க. இதையும் சேர்த்து போட்டு செஞ்சாதான் காளானோட டேஸ்ட் வந்து அந்த ரோட் சைடு காளான் டேஸ்ட்டை விட மிஞ்சி அட்டி செம்மையா இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ரோட் சைடில் இருக்கிற காளான்லாம் போயிட்டு சாப்பிட்டீங்கன்னா அதெல்லாம் ஒரிஜினலே காளானே கிடையாது. எல்லாம் முட்டைகோசை போட்டு கலந்து விட்டு தான் எல்லாருமே கொடுக்குறாங்க. நம்ம இன்னைக்கு காளானி முட்டைகோசை சேர்த்து போட்டு இன்னைக்கு செம்மையா இன்னைக்கு காளான் செஞ்சு வேற லெவலில் சாப்பிட போறோம். அது நண்பர்களே பாருங்க, சுத்தமான மழை தண்ணிங்க அதெல்லாம்.
வாங்க மழை மழை தண்ணி
இந்த ஃப்ரெஷ்ஷான காளான்
மிஸ்ஸான காலான்னு ஊற்றிட்டு அப்படியே.
இதுல கொட்டி அலசி இல்லாமல்னா
ஆ ஏன் இதில் கொட்டினா நல்லா இருக்கா? இதில் நல்லா இருக்குடா.
இது அலசனா புட்டுக்கிட்டு போகுது.
ஆமாம், பார்த்து பொறுமையா இது மேலே அழுக்கு இருக்கு. இதரா இவரடி இங்கே பாரு, இரு, அது அப்படியே விட்டு எடு,
காளானு முட்டைகோசும் ஓடி போகுது.
ஓடி போகுது.
நண்பர்களே நம்ம மழை தண்ணியில ஒரு தடவை அலசியாச்சு. இருந்தாலும் எங்க ஊர் கொள்ளிடாத்து தண்ணியில அலசிக்கிறோம் நல்லா ஒரு தடவை. நண்பர்களே இப்ப பாத்தீங்கன்னா காளானை நல்லா ஃப்ரெஷ்ஷா போயிட்டு அப்படியே தண்ணியிலேயே அலசிட்டு வந்தாச்சு. இப்ப நல்லா பொடி பொடி பொடியா நைஸா நம்ம அரிஞ்சிக்கலாம்.
நண்பர்களே, நம்ம எடுத்த உடனே வந்து காளான்லாம் செய்ய முடியாது. முதல்ல என்ன செய்யணும், இந்த காளானையும் முட்டைகோசையும் ஒன்றா கலந்து இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்துருப்பீங்களா, அதே மாதிரி மசாலாலாம் கலந்து எண்ணெயில பொரிச்சு எடுத்து அதான் நமக்கு வந்து ரோட் சைடில் எப்படி நம்ம காளான் சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட்டில் செம்மையாக கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து நீங்கள் அப்படியே எடுத்து போட்டு செஞ்சீங்கன்னா சாதாரண கிரேவி மாரி போயிடும், அது வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. அதனால் நம்ம வந்து முதல்ல நல்லா நைஸாக கட் பண்ணி நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம் சிக்கன்.
குட்டி கூட போதும். மொபைல் பாய கட் பண்ணிட்டாங்க.
இப்போ நம்ம வந்து காளானை நல்லா சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கியாச்சு. அதே மாதிரி முட்டைகோசையும் நம்ம நைஸாக நம்ம பொடி பொடியாக அரிஞ்சிடலாம். நண்பர்களே, மழை வேற தூர ஆரம்பிக்குது, அதனால கொடையை விரிச்சு உட்காந்துக்கிறோம் நாங்கள். ஏன்னா இங்க காத்து வேற அடிச்சிட்டு நிக்குதுங்க, நல்லா பயங்கரமா அடிக்குது காத்து.
நான் கொடக்குள்ள சமைக்கிறீங்களா?
ம் ஆமாம்,
வேற வழி இல்லையே, என்ன பண்றது, மழை பெய்யுது.
ஸ்டவ் வேற இருக்கு. எப்படி வந்து அந்த
எரிய போதுமா போதுமா பொடி பொடியா?
ம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா காளானு கோஸ் வந்து வச்சாச்சு. சுப்பு வந்து எங்கே போயிருக்கான்னா கடைக்கு போய்க்கிறான், பொருள் வாங்கிறதுக்கு, கான்ஃபிள் வாங்கிறதுக்கு மறந்துட்டோம். அதனால அவன் போய்க்கிறான்.
பாத்தீங்கன்னா ரோட் சைடு காளானுக்கு வந்து எல்லாமே செம்மையா ரெடி பண்ணியாச்சு. முக்கியமா பாத்தீங்கன்னா காளானு நல்லா நறுக்கியாச்சு. அதே மாதிரி முட்டை வச்சு நல்லா பொடி பொடியா நறுக்கியாச்சு. மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து சோள மாவு, அடுத்து மைதா மாவு எடுத்து வச்சிருக்கோங்க. அது எல்லாத்தையும் நம்ம போட்டு முதல்ல எண்ணெயில போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும்.
காளான் காளானை பார்த்தது இல்ல. பாத்துருக்கேன். பாத்து இங்க இந்த காணுமே.
நண்பர்களே, இப்ப மொத்தமா எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். காளானு மலை சாரல் போல உழுது பாருங்க அப்படி. முட்டைகோசு, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, வங்கக்கடல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். அடுத்து விழ போறது பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது. வந்து மைதா மாவு வந்து ரெண்டு கப்பு நம்ம சேர்த்தோம்னா கார்ன்ஃபிளவர் மாவு ஒரு கப்பு சேர்க்கணும். முதல்ல வந்து நான் கார்ன்ஃபிளவர் மாவு ஒரு கப்பு நான் போட்டுக்கிறேன். அடுத்து மைதா மாவு ரெண்டு கப்பு நம்ம போடணும். ரெண்டு கப்பு நான் கொட்டிக்கிறேன். இன்னொரு கப்பையும் சேர்த்துக்கிறேன் மைதா மாவு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே மிக்சிங் பண்ணி நண்பர்களே பாருங்க, செம்மையா பிசைஞ்சாச்சு. நம்ம போட்ட மாவு எல்லாம் கரெக்டாக செம்மையா போட்டு பிசைஞ்சாச்சு. இல்லைன்னா அது நீ கலக்கும் போது வெள்ளையா இருந்து இப்போ கொஞ்சம் சவுப்பா இருக்குன்னு கேட்பீங்க. லைட்டா கலர் போட்டு கலந்துருக்கா, அப்போ ரோட் சைடு கா காளான் கலர் கரெக்டாக வரும். அதனால தான் அதனால நல்லா போட்டு பிசைஞ்சாச்சு. இப்போ செம்மையா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எங்க சமைக்க போறோம் பார்த்தீங்கன்னா அந்த மோட்டில் தான். வெறும்லாம் இல்லை, அதனால நம்ம வந்து ஸ்டவ் அடுப்பு தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதை வச்சு தான் இன்னைக்கு சமைக்க போறோம். போயிட்டு அந்த மோட்டுக்கு இப்போ எல்லாத்தையும் தள்ள தூக்கிட்டே போக வேண்டியதான் நம்ம தண்ணியில இறந்து. நம்மளோட ஸ்டவ் அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிற காளானும் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த முட்டுக்கு மண்ணு முட்டுக்கு போயிட்டு இப்போ நம்ம வந்து அங்கே உட்காந்து சமைக்க வேண்டியதான். இங்க எது போகிறது தாங்க பெரிய விஷயமா இருக்குது. தண்ணி அவ்வளோக்கா நிக்குது, தொட அளவுக்கு வருது இந்த இடத்துல இறங்குனா. எப்பா மண்ணு வேற பொத பொதன்னு வாங்குதுங்க வேற. நண்பர்களே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சொல்லணும்னா தொடர்ந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் மழை. அதுக்கு முன்னாடி வேற விட்டு எம்மா இங்க பாருங்க, இந்த இடத்துல ஜேசிபி நோண்டி போட்ட மண்ணு உள்ள வாங்குது பொத பொதன்னு. ஐயா ஆத்தாடி வாங்க அப்படியே மெதுவா நைஸா அப்படியே போயிடுவோம் அந்த இடத்துக்கு. பாத்தீங்கன்னா குட்டி தீவுக்கு வந்தாச்சு. நித்யானந்தா சாமிகள் தீவு தான்.
கத்து அவனுக்கு
உள்ள பொத பொதன்னு வாங்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு இந்த இடம் வீக்கா இருக்குது. ஏன்னா குழிய நோண்டி போட்டானோ இங்க.
பாத்துட்டாலே
ஐயோ இறவாட்டுது காலு பொதக்குழி பேர் இருக்குதுங்க.
ஏய் என்ன பண்றது?
உள்ள போடா எங்கே கிடக்கிட்டு வருங்க. நண்பர்களே இந்த அடுப்பை பத்த வைக்க அவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கோம். கீழே பார்த்தாலே தெரியும் எவ்வளவு குச்சி கிடக்குன்னு. ஒரு டப்பா குச்சி காலியாகி இன்னொரு டப்பா கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து இப்போ திரும்ப பத்த வச்சிருக்கோம். அவ்வளவு கஷ்டமா இருக்குது. ஏன்னா மண்ணெண்ணெய் இதுல போடல, மண்ணெண்ணெய் எங்கேயுமே கிடைக்கல. டீசல் வாங்கி ஊத்துறதுனால சீக்கிரமா பத்த மாட்டுது. ரொம்ப கஷ்டப்பட்டு அடுப்பு பத்த வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சட்டியை நல்லா காஞ்சிச்சு, எண்ணெய் ஊத்திக்கலாம். நண்பர்களே மழை வந்து இப்போ தூரிட்டே இருக்கனால வந்து தண்ணி படாம எப்படியாச்சும் இந்த கொடையை வச்சு தான் காப்பாத்தி இந்த எண்ணெயை நம்ம பொரிச்சு எடுக்கணும் வேற. இதுதான் இருக்கையிலே பெரிய கஷ்டமான வேலையா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இப்ப எண்ணெய் நல்லா சூடாகட்டும்.
கீழே அமைக்க நல்லா இந்த பக்கம் வந்து அதை எடுத்துட்டு வரட்டுமா?
மழையில பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது பாருங்க.
தம்பி என்னைய போட்டோ எடுக்கிறா நல்லா எனக்கு தெரியும்ல.
போறவங்க ரெண்டு அண்ணன் ரெண்டு அண்ணன் போயிட்டு இருந்தாங்க, அவங்க கொடையும் பிடிச்சி பாட்டுகளை சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாருங்க.
ஐயோ வேணாம் வேணாம்.
இப்ப கொடைக்காலனை பாருங்க, கொடையை வச்சுதான் இன்னைக்கு பொறிக்க போறோம். இப்ப ஹீட் ஆயிட்டு இருக்கு இப்பதான் எண்ணெய். அது வந்து முறு முறுன்னு வரணும். அப்பதான் நம்ம வந்து ரோட் சைட்ல எப்படி காளான் கிடைக்குமோ அதே மாதிரி இருக்கும் நமக்கு.
இல்ல போட்ட உடனே வாசனையே வேற லெவல்ல வருதுங்க.
வேற லெவல்ல வருதுங்க.
இந்த பானிபூரி கடையெல்லாம் நீங்க வந்து இதெல்லாம் உங்களுக்கு காட்ட மாட்டாங்க, அதை பொரிச்சு வச்சு அப்படியே எடுத்து தான் உங்களுக்கு போடுறதை காட்டியிருப்பாங்க. இப்போ எப்படிதான் பொரிக்கணும் பாத்துங்க நண்பர்களே. இப்ப பாருங்க, மழை இன்னும் கொஞ்ச நேரத்துல செம்ம மழை வரும் போல இருக்கு. இப்பயே லைட்டா அடிக்கிற சாரல் மழை எப்படி இருக்கு பாருங்க. ஏற்கனவே இந்த இடம் ஃபுல்லும் தண்ணியா இருக்கு, இதுக்கு மேல மழை வந்தா என்ன செய்யுதுன்னு தெரியல. நண்பர்களே பாருங்க, இந்த இடத்துல நிக்க நிக்க அப்படியே வந்து உள்ள கால் வாங்கிட்டே இருக்குது இடம். ஏன்னா இந்த இடத்துல ஜேசிபி ஒன்னு இடம், இந்த பைப்பு போட்டாங்க, இந்த கேஸ் எடுக்கிறதுக்குன்னு போட்டிருக்கானு, அதுல இருந்து உள்ள கால் பொத பொதன்னு வாங்கிட்டே இருக்கு. இங்க நம்ம வச்ச அடுப்பு பாருங்க, கீழே போயிட்டே இருக்குது. இந்த இடத்துல பிளவு போட்டுக்கிட்டே இருக்குது. வாசனை வேற வேற லெவல்ல வருதுங்க. இப்பயே பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. இந்த மழையில பாத்தீங்கன்னா காளான் கடைக்கு போறதுக்கு அவன் அங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நாங்க பாருங்க, நாங்க மழையில நின்றுட்டு காளானை செஞ்சு எல்லாம் சூடா செம்மையா சாப்பிட போறோம் மழையிலேயே.
செய்யறாங்க.
ஏய் மழை வந்துச்சுடா.
வேற லெவல்ல.
இப்ப பாத்தீங்கன்னா செம்மையா ரெடி ஆயிடுச்சு, நல்லா பொரிஞ்சிச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். வாசனை வேற மூக்க தொலைக்குது, இப்பயே சாப்பிடணும்னு தோணுது.
நண்பர்களே, இதுதான் ஹோட்டல் காளான்.
இப்படிதான் செய்யணும் பாத்துங்க. ரோட் சைடு காளானே நீங்க போயிட்டு கடையில கொடுத்து வாங்கி சாப்பிடுறது, நீங்களே வீட்டுல செஞ்சு சாப்பிடலாம்.
இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா வேற லெவல்ல சாப்பிடலாம். வாங்க, இங்க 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 பாருங்க நண்பர்களே, பாதி கால் உள்ள போயிடுச்சு.
ஏந்திரிக்க முடியல, காலு மாட்டிக்கிச்சு வேற. பாருங்க செம்மையா புரிஞ்சிச்சு. இப்ப இன்னும் நிறைய இருக்கு நம்மள்ட்ட, அது ஃபுல்லுத்தையும் நம்ம பொரிச்சு எடுக்கணும். நிறைய போட்டுருவோமா? தானே வருது நண்பர்களே. மாட்டிக்கிட்டேன், வலிக்குது காலை.
நண்பர்களே, இங்க பாருங்க.
இந்த இடத்துல தவிர உள்ள வலிக்குது காலை வேற. சின்ன அந்த பையில அப்ப இருந்து இந்த அருவா அருவா வச்சு தட்டி கொண்டுட்டியா அவன் வெட்டுறதுக்கு ஒன்று வெட்டுறதுக்கு அவன் அவன்கிட்ட தள்ள
வீடு போட்டுருக்கீங்களா? கட்டியாச்சு அது.
வீடு அது கட்டலங்க. அது
இருக்கு பாருங்க, இங்க வரவா
அங்க பாரு நண்பர்களே. இப்ப பாத்தீங்கன்னா ரோட் சைடு காளான் செய்யறதுக்கு நம்ம காளான் நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. நாக்கில் எச்சி ஊறுதுக்கு என்ன செய்யறது தெரியல. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்து வந்து இப்ப நம்ம வந்து காளானை வந்து நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்ப நம்ம வந்து கிரேவி செய்ய போறோம். அந்த ரோட் சைடுல வந்து தள்ளுவண்டி கடையில போடுவாங்க பாருங்க, அதே மாதிரி நீ போட்டு சாப்பிட போறோங்க செம்மையா. வெங்காயத்தை போட்டுடலாம் கிரேவிக்கு. பொடி பொடியா நறுக்குன வெங்காயம். காளானை பொரிச்சு அதே சட்டியில தான் இப்போ நம்ம வெங்காயத்தையும் வதக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்னடா இது, நான் காளான் சாப்பிடும் போதெல்லாம் இது மாதிரிலாம் போட்டு தர மாட்டாங்களே, வெங்காயம்லாம் போட மாட்டாங்க, நீ ஏன் போடுறேன்னு கேட்பீங்க. வெங்காயம் போட மாட்டாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி அதுல மசாலாவோட வதக்கி அதுக்கப்புறம் அது மிக்சியில போட்டு அடிச்சு அதை வந்து நல்லா சாஸ் மாரி வந்ததுக்கப்புறம் நல்லா கூழ் மாரி வந்ததுக்கப்புறம் தண்ணியில கரைச்சி வச்சிருப்பாங்க. அதை தான் எடுத்து ஊற்றி நான் செய்வாங்க. அதனால நம்ம வந்து வெங்காயத்தை வந்து நம்ம வதக்கிக்கிறோம். இப்போ ஆனால் இதுதான் ஆனால் உண்மையான ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் செய்வாங்க. அது இது சேர்த்துக்கிறோம்.
நண்பர்களே, ஸ்டவ் வாங்கிட்டு வந்தோம். இப்போதான் புதுசாக வாங்கிட்டு வந்தா வேலையை வச்சிருச்சு ஆளாரு. அதனால வந்து இப்போ அடுப்பு பற்ற வச்சிருக்கேன், எரிய மாட்டுது. வண்டியில் உள்ள டீசல் ஒரு லிட்டர் ஊற்றிருப்போம் போல இருக்கு. அதையும் மழை வேற பெஞ்சிட்டு
அடி வாங்கி.
ஆஹா ஊற்றி.
உடங்க.
நண்பர்களே, முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டவ் அடுப்பு அதுக்காக மழை வருதுன்னு சொல்லிட்டு ஸ்டவ் அடுப்பு வாங்கிட்டு வந்து பற்ற வச்சு அந்த பொரிச்சோம். முக்காவாசி பொரிச்சாச்சு. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீ தாங்க கொடுத்த அடுப்பு ஐநூறுரூவா அறநூறுவா கொடுத்து வாங்கிட்டு வந்து புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு பற்ற வச்சு வெங்காயத்தை போட்டு வதக்குறான். பொதக்குன்னு போயிடுச்சுங்க. என்ன ஆனிச்சுனே தெரியல. அடுப்பு புசுக்கு புசுக்குங்குது, அடிச்சா ஒன்றும் வரமாட்டேது. காத்தே சுத்தமாக வீணா போயிடுச்சு அந்த அடுப்பு. அதனால சொல்லிட்டு எங்க கல்லு கிடந்தது நாலஞ்சு கல், அதை எடுத்து வந்து பொறுக்கி வச்சு இந்த அடுப்பு கட்டிட்டு வெறுவுக்கு என்ன செய்யுதுன்னு பார்த்தா ஆத்தா வீட்டுக்குள்ள கொஞ்சோண்டு வெறுவு கட்டி வச்சு ஆத்தா என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. வெறுவுக்கு நம்ம இருக்கிற இந்த வெறுவை வச்சு எரிச்சிட்டு எப்படியே செஞ்சுட்டு ஓடிட வேண்டியதான். அடுத்து நம்ம வந்து காரத்தூளை சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, வங்கக்கடல் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து கார்ன்ஃபிளவர் மாவை வந்து தண்ணியில கரைச்சி வச்சிருக்கேன், அதை எடுத்து ஊத்திக்கிறேன். இதை ஊத்துனாதான் நமக்கு வந்து அந்த கிரேவி நல்லா திக்கா கிடைக்கும், நல்லா இதாக சூப்பரா இருக்கும். அதனால தான் நம்ம சேர்த்துக்கிறோம். இது நல்லா வந்து நம்ம இப்போ பொரிச்சு வச்சிருக்க அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மாரி பொரிச்சு வச்சிருக்கோம் பாருங்க அந்த காளான். அதை நல்லா பிச்சு போட்டுடலாம், உதிரி உதிரியா போட்டுடணும். அப்படியே தூவி விட்டுறலாம் மேலே. அப்படியே நல்லா கிண்டிட்டே இருக்கணும். நல்லா இது உங்களுக்கு தண்ணி தேவைப்படுச்சுன்னா தண்ணி நீங்க சேர்த்து நல்லா கிண்டிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த கூழ் மாரி வரும், நல்லா இருக்கணும். அப்பதான் நமக்கு வந்து கடையில நீங்க எப்படி இது வாங்கி சாப்பிடுறீங்களோ அதே மாதிரி வந்து நல்லா பதம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து சாப்பிடணும் தான் வேற லெவலில் இருக்கும். இப்பயே வாசனை மூக்க தொலைக்குது, அப்படியே சாப்பிடணும்னு அப்படி தோணுது அந்த அளவுக்கு. இது அடுப்பு வேற எரிய மாட்டேதுங்க வேற. நண்பர்களே, நம்ம ரோட் சைட் காளான் செம்மையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வாசனையே மூக்க தொலைக்குதுங்க. அப்படியே சாப்பிடுறதுக்கு அப்படியே நாக்குல வச்சு தாண்டவம் மாடுது. வேற லெவல்ல ரெடி ஆயிடுச்சு. இப்ப எடுத்து நம்ம சுவைக்க வேண்டியதான். செம்மையா ரெடி ஆயிடுச்சு இன்னைக்கு. என்ன பண்றது நண்பர்களே பாருங்க, உண்மையிலே சொல்றேன், இந்த மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு செம்மையா வந்துருச்சு. இது நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டு குழந்தைங்களாம் வெளியே போக மாட்டாங்க ரோட் சைடு கா காளான் சாப்பிட்றதுக்கு. உங்க வீட்லயே தான் இருப்பாங்க. அம்மா எனக்கு கொஞ்ச நேரம் செஞ்சு கொடுமா, அஞ்சு நிமிஷம் தாம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பிரமாதமா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்க அதை வந்து பொரிச்சு வச்சுட்டு உங்களுக்கு தேவைப்படுறப்ப நீங்க எடுத்து எடுத்து செஞ்சுக்கலாம். அது மாதிரி காளானை நீங்க பொரிச்சு வச்சுட்டாலே போதும், தேவைப்படும் போது எடுத்து செஞ்சுக்கலாம். நம்ம காளான் செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. கலரே பயங்கரமா இருக்கு, அதோட வாசனை ஐயோ ஐயோ அந்த அளவுக்கு வேற லெவல்ல இருக்குங்க. உண்மையிலே சொல்லணும்னா உங்க வீட்டுல உங்க வீட்டுல சின்ன பசங்க யாராச்சும் இருந்தாங்கன்னு வச்சுங்க, வயசானவங்களுக்கு கூட நீங்க செஞ்சு தரலாம். அந்த அளவுக்கு செம்மையா இருக்குது வாசனை.
ஆ வாசனையே வேற லெவல்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ என்னன்னே சொல்ல முடியலங்க. உங்க வீட்டுல நீங்க இதெல்லாம் செஞ்சு நீங்க அப்படியே காளானை நீங்க பொரிச்சு வச்சுட்டாலே போதும். நீங்க தேவைப்படும் போது அப்பப்ப நீ எடுத்து நீங்க செஞ்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா ரெடி ஆயிடுச்சு. செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து சுவைக்க போறோங்க நானும் எங்க மாமாவும். ஐயோ நாக்குல எச்சி வருது. போடுவோமா போடுவோமா சாப்பிடுவோம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
பாருங்க பாருங்க எப்படி இருக்கும்.
சூப்பரா இருக்குதுங்க வேற.
ஆ சூடு.
பாருங்க
ம்
ம் என்ன சுவை, என்ன சுவை பா. ம் வேற லெவலில் டேஸ்ட்டு.
அறுசுவை இதுல தாங்க இருக்குது.
இருபது ரூபா கொடுத்து நீங்கள் கடையில் சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உண்மையிலேயே வேற லெவலில் இருக்கு.
உடம்புக்கும் நல்லது, அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறையாவும் இருக்கும். மோண்டு கொடுப்பாங்க கடையில, பத்தும் பத்தாம தின்ட்டு வரதுக்கு வீட்டுல இருந்தீங்கன்னா அம்மானு சாப்பிடலாம் நீங்க.
ம் வீட்டில் செஞ்சாக்கா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக செய்யலாம்.
ஆ
என்ன டேஸ்ட்டு
அப்பா பின்னாடி பாரு.
வாசனையே வேற லெவல்ல இருக்குங்க.
அந்த பாரு, நாய் விட்டீங்களா? நாய் விளையும்.
தான் காளான் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க காளான்.
என்ன பாருங்க. ஓகா.
ம்
ம்
சுவை எங்கேயுமே கிடைக்காதுங்க.
சுவையோ சுவை, செம்ம டேஸ்ட்டு.
அற்புதமான டேஸ்ட்டுங்க. வார்த்தையே இல்லை இதெல்லாம் சொல்றதுக்கு.
சொல்லு,
வீடியோ உங்களுக்கு அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இதே மாதிரி காளான் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ம் ரொம்ப ஆமாம்.
பாருங்க பாருங்க பாருங்க. ஐயோ,
ஐயோ பாருங்க பாருங்க,
என்னோட ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, போயிட்டு நீங்க ஃபாலோ பண்ணிங்க. ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நாங்க வந்து வீடியோ உண்மையிலே சொல்லணும்னா ஒரு மணிக்கு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோங்க. நாங்க ஒரு மணிக்கு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சு மணி இப்போ வந்து ஏழு மணி ஆயிட்டு. இவ்வளோ நேரம் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். மழை காலையிலேருந்து அந்த தூறல் மழை பெஞ்சிட்டே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஸ்டவ் அடுப்பு வாங்கிட்டு வந்து வச்சு எரிச்சுக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஸ்டவ் அடுப்பு வேலையை காட்டிடுச்சு, ஒர்க்கே ஆகலைங்க. அது அதோட தொல்லை தாங்க முடியல. தூக்கி ஓரம் கட்டிட்டு கல் இருந்தது, நாலஞ்சு கல் அதை பொறுக்கி வச்சு எங்கள் ஆத்தா கிட்ட இருந்து வெறுகு எடுத்து வந்து அதை வச்சு எரிச்சா எரிய மாட்டேங்குது.
இதோ பாருங்க,
இங்கே ஒருத்தவங்க வண்டி நிச்சு டீசல் எடுத்து அப்படியே நைஸாக பிடிங்கி லைட்டாக ஊற்றி விட்டு எரிச்சு இப்போ எப்படியோ செஞ்சு முடிச்சாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. வேற லெவல் டேஸ்ட்டு.
வேற லெவல் டேஸ்ட்.
ஆஹா ம் இதுக்காக எவ்வளோ வேணா கஷ்டப்படலாங்க, அவ்வளோ சுவைங்க.
<laughs> ம்.